Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போது மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து ஐம்பத்தஞ்சு. நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மதீனா கலீஃபா நார்த்து. என்ன ப்ரோ இப்போ பார்த்தாலும் ஒரே மதீனா கலீஃபா நார்த்து அது இது இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன கணக்கு ஒன்றும் புரியலை ப்ரோ அப்படின்னு கமெண்ட்லேயே நீங்கள் வந்து கேட்குறீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு வந்து ஹவுஸ் டிரைவராக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் வந்து ஒரு இப்போ நான் வந்து மார்னிங் வ்ளாகை வந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போகிற வழிகளில் இப்போ நாலு பேரை நான் சந்திப்பேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாலு பேரில் சந்திக்கும் போது இந்த விசா சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க. ஏதாவது ஆள் இருந்தால் சொல்லுங்கள் பாய், ஆள் இருந்தால் கொடுங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது நான் இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லும்போது உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் விசா வேணும் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, கத்தார் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து சவுதி ரிட்டர்னாக இருக்கீங்க அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணுறது. ஃபோன் வேறு வருது ஏன்னா அதான் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து சொன்னது. சரி ஓகே, இப்போ நான் வந்து அங்கே போகிறேன். போயிட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நேற்று கார்கோலேருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்த அந்த பெட்டி எல்லாத்தையுமே வந்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான்களை முதல்ல எடுத்து நம்ம ஓனருடைய ஃபேமிலியிலேருந்து ஆரம்பிப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறதுக்கு. அது போக இன்றைக்கி புதன்கிழமை ஏழாந்தேதி நம்ம ஐசிபிஎஃப் எல்லாம் இருக்கிற கஞ்சனி ஹாலில் வந்து நம்ம சுதாகர் ப்ரோ வந்து I don't smoke அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் எடுத்திருக்காரு. அதை வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்மளால் போக முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். சரிங்களா கைஸ்? ஓகே, இப்போ நான் வந்து மதீனா கலீஃபா போயிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நான் மதீனா கலீஃபா போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து உட்காந்துருந்தேங்க. உட்காந்துருக்கும்போது உட்காந்துருக்கும்போது கொஞ்சம் வே ஒரு வேலை ஒன்று வந்துச்சு. அந்த வேலைக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கேன். அது என்னென்னா, ஒரு வீட்டுக்கு வந்து நான் வில்லா கொ ஒரு வீட்டுக்கு வந்து மல்லா கொடுக்க வந்தேன். மல்லா கொடுத்துட்டு அப்படியே நான் இப்போது வீட்டுக்கு போகிறேன். ஆ ஜி கைசா ठीक है, बहुत शुक्रिया. அப்புறம் இது என்னென்னா, மாமா ஊருக்கு போயிருந்தாப்புல, அவங்கள்ட்ட வந்து நம்மள்ட்ட வெயிட் மிஷின் கொடுத்துருந்தேன். அது மாமா ஊருக்கு போகிறதுனால பிஸியாக இருந்ததுனால அவங்க அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. சொன்னாப்புல, நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ வேணும்னோ சொல்லுங்கத்தான், நான் வந்து அங்கே நம்ம டிரைவர்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நான் ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் அடித்து நான் சொல்கிறேன், அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே மாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்களுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்தோடனே எடுத்து இந்த மாதிரி வந்து இந்த மிஷினை வந்து கொடுத்தாங்க கைஸ். இப்போ அங்கே உள்ள டிரைவர்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன். சரிங்களா? இந்த இருக்கு பாருங்க இந்த மிஷின்.
இது எதுக்கு ப்ரோ இந்த மிஷின்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து ஊருக்கு போகிறோம் இல்லையா, ஊருக்கு போகும்போது இந்த பேக்கு, இந்த அட்டை பாக்ஸ் இதிலெல்லாம் வந்து ஜாமான் வச்சு கட்டி வெயிட்டு பார்ப்போம் பாருங்கள். ஸோ அந்த வெயிட்டு பார்க்கும்போது நமக்கு இந்த மிஷின் தேவைப்படும். ஸோ அதனால் வந்து இந்த மிஷினை வாங்கி வச்சுக்கிறது. பட் இது என்னுடைய மிஷினு கிடையாது, ஃப்ரெண்டோடைய மிஷின்னு. அவர்கிட்ட இருந்து நான் வாங்கி வச்சுருந்தேன், என்கிட்ட இருந்து மாமா வாங்கினாங்க. இப்போது மாமாட்ட இருந்து வாங்கி இப்போ நேராக என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும். அவர் வந்து ஊருக்கு போகிறதுனால அவர் கேட்டார். சரி வந்ததோடு வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்ப்போம் அடுத்து வேலை வருதா இல்லையான்னு தெரியல. இந்த சிக்னலில் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் நான் நின்றுருப்பேங்க. இங்கே பாருங்கள் வண்டி எவ்வளோ வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அப்படின்னாக்கா இந்த சிக்னல், அதாவது மர்க்கியா ஹசம் மால் இருக்குது பாருங்கள், அந்த மாலுக்கு பக்கத்தில் இருக்கிற சிக்னலை வந்து என்னமோ தெரியல ரொம்ப லேட்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து ஜாமான் கொடுத்துட்டு வர சொல்லாங்க. நானும் வந்து அந்த ஜாமானை எடுத்துக்கிட்டு நானும் வந்து நிற்கிறேன் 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 அவ்வளோ நேரம் நிற்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, தாய்லாந்துலேருந்து வந்து ஜாமான்களை பிரிச்சுட்டாங்க போல். இப்போ எல்லார் வீட்டுக்கு வந்து பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நான் வந்து இப்போ எங்கள் முதலாளியுடைய அண்ணன் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து வேறு எங்கேயும் கொடுக்குறாங்களான்னு தெரியலை. நான் முன்ன சொன்னது மாதிரி தான், நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு போகிற மாதிரி ஒன்று கொடுத்தாங்கன்னா இன்னும் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் பண்ணிடுவாங்க. இதுக்கிடையில் முதலாளி ஃபோன் பண்ணார். செய்து வந்து இந்த மாதிரி வந்து எப்பயுமே எங்கே இருக்குன்னு கேட்பார். இன்றைக்கி எதுவுமே கேட்கல. செய்து வெளியில் உள்ள அந்த பர்கோலா இருக்குதா, அந்த பர்கோலாவில் வந்து ஸ்பைடர் இருக்குதான் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பாபா நான் வந்து வெளியில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஓ வெளியில் இருக்கேன், சரி ஓகே வைய நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வச்சிட்டாரு. பாய் வந்து இன்றைக்கி வந்து முடியலைங்க. பாய்க்கு ஆ காலில் வந்து ஆணி வந்து குத்திருச்சு பாவம். ரொம்ப ஒரு இதாக போச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவருக்கு சரியான ரத்தம், ரத்தத்தில் ரத்தம், பயங்கரமான ரத்தம். அதோட ஆஸ்பத்திரிக்கு போய் மாத்திரை ஊசி ஈசி, அதாவது ஒரு டிடி ஊசி அப்புறம் டேப்லெட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தார் போல். வாங்கி வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க போல். அவன் ரொம்ப வலிக்குது பாய் அப்படின்னு சொன்னார். வலிக்கத்தான் செய்யும், ஏன்னா ஆணி ஸ்டீல் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே பாவம் ரெஸ்ட் எடுக்கட்டு. அதனால் வந்து முதலாளி முதலாளிக்கிட்டையும் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு எதுவுமே சொல்லலை. சரி மாத்திரை ஊசி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஓகே போனோம், ஆ ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவும் சொல்லலைங்க, அதோட போயிட்டார். ம் கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸுக்கு வந்திருக்கிறேன் இந்த பாட்டில் வாங்குறதுக்கு. ஸோ இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரியாலாம் எழுநூற்றம்பது கிராம், அதாவது முக்கால் கிலோ பிடிக்கக்கூடிய இந்த பாட்டிலு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாட்டிலாக வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு வந்து பாட்டில் வாங்கக்கூடிய வேலைகள் வந்துருச்சு. ஸோ இங்கே பாட்டில் எல்லாமே வந்து விதவிதமாக வச்சுருக்காங்க. அது போக வந்து நல்லா ஆஃபர் வச்சுருக்கு, ஆஃபர் போட்டிருக்காங்க. ஐம்பது பர்சன்டேஜ் நம்ம டிஸ்கவுண்ட் அது ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க, ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிட்டு வெளியில் பார்த்துருந்தேன். அதோட தான் வந்தேன். இப்போது எங்கள் வீட்டில் இருந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து ஒரு கிலோ பாட்டில் இது, சரிங்களா? இது வந்து நாலு ரியாலு. இதுலேயே வந்து நம்ம முக்கால் கிலோ நம்ம வந்து இது எடுக்கிறோம் இல்லையா, இது வந்து ஆறு ரியாலு. அது என்ன ப்ரோ, அது பெரிய பாட்டில் ஆ நாலு ரியாலு, இது வந்து இப்போ ஆறு ரியாலு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இது வந்து மேலே வந்து சில்வர் வந்திருக்கு, மேலே கொஞ்சம் டிசைன் வந்திருக்குது. ஸோ அதனால வந்து இதுக்கு வந்து ஆறு ரியாலு. இது வந்து கிளாஸு, அதுக்கப்புறம் வெறும் மற்றபடி மே மேலே வந்து வெறும் பிளாஸ்டிக் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து இது இந்த இந்த ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பாட்டில் வச்சுருந்தாங்க. இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரியாலு. பட் நல்லா இருக்குது, நமக்கு கிச்சனுக்கு இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து வச்சு நமக்கு இது பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த பாட்டில் வந்து நம்ம வாங்கி நம்ம அந்த மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வேறு என்ன இதில் போட்டுடலாம், வேறு நமக்கு என்னென்ன தேவைகளோ அதை அத்தனையும் நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம் கைஸ். இங்கே நல்லா ஆஃபர் கொடுத்து போட்டிருக்காங்க ராமீஸில். ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து எந்த ராமீஸில் வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம லேண்ட்மார்க்குக்கு பின்னாடி இருக்கிற ராமீஸில் தான் வந்திருக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸு. ஸோ தண்ணி ஜக்கு, சரிங்களா? தண்ணி ஜக்கில் கிளாஸு. இது எவ்வளோன்னு தெரியலை, ரேட்டு பாதி ஒட்டாமல் வச்சுருக்காங்க, பாதி ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ரியாலு, ஃபைபர் இது, ஓகேவா? ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்காங்க. இது மங்கு பத்து ரியாலாமா. அடேங்கப்பா, நல்லா இருக்குங்க, நமக்கு சூப்பராக இருக்குது. கூழ் இல்லை கஞ்சி இந்த மாதிரி இது குடிக்கிறதுக்கு, இல்லை மற்ற பொருட்கள் ஃப ஃப்ரூட்ஸு சாலடு, இல்லை வெஜிடபிள் வெஜிடபிள் சாலடு இதெல்லாம் வச்சு நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சூப்பு கப் இருக்குது பாருங்கள். இது வந்து அது ஒரு ஒரு காட்டனாக வந்துடும், ஒரு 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 இதாக வந்துடும் அந்த இது. அதுக்கப்புறம் ஆயில் இது இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோ ரேட்டு? இதெல்லாம் ரேட்டு ஒட்டாமல் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க நமக்கு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து கிளாஸ் தாங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் இதுவும் இது மில்க் பாட்டில் நினைக்கிறேன். ஆமாம், மில்க்கு மில்க் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ ஆயிலும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதுகள் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிட்டு கருவா கிளாஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தான் வரும். ஸோ அஞ்சு அஞ்சு பீஸு ஆறு ரியாலு ஏழு ரியாலு இப்படி போட்டிருப்பாங்க. கம்மி தான்.
நமக்கு ஏற்றது. நான்லாம் வந்து டீ குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் குடிப்பேன். காலையில் ரொம்பலாம் பெருசாக அந்த காலு கா காப்பொடி அந்த அரைப்பொடி இந்த மாதிரி கிளாஸில் நான் ஊற்றி குடிக்க மாட்டேன். இது இந்த கிளாஸில் ஊற்றி குடிக்கிறது தான் நமக்கு வந்து பெரிய பெரிய ஒரு இது. சரிங்களா? இதுலலாம் நம்ம வந்து குடிக்கிறது கிடையாது. நம்ம வந்து சின்ன சின்ன கிளாஸில் தான் குடிக்கிறது. இங்கே நல்லா இருக்கும். பொதுவாக ரமேஷ்ன்னு சொன்னாலே வந்து நமக்கு ஏற்ற கடை தான். ஸோ வாங்க, இந்த இது போட்டிருக்காங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து லேபிள் அடித்து வச்சுருந்தாங்கனால ஆஃபரில் தான் இருக்குது. காஃபி கப்பு வந்து வெறும் ஏழு ரியால் மூணு பீஸு. ஓகேங்களா? நல்லா இருக்குதா? அதுக்கப்புறம் இதுவும் ஒரு இந்த இதுகள்லாம் இந்த கிளாஸ் உள்ள ஐட்டங்கள் தான். நம்ம இந்த கேக்கு இதுகள்லாம் வச்சு நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, அந்த அதான் சாப்பாட்டு பொருட்கள் உள்ளது தான் எல்லாமே. இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ புனல் இருக்குது. இப்போ நிறைய ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க ராமேஸில். இந்த இதுகள்லாம் இருக்குது, கபாப் சுடுறது இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த வெறும் கப்பு, வெறும் ரெண்டு ரியால் தாங்க இந்த கப்பு. அடங்கப்பா. இந்த ஈய கப்பு பாருங்கள், ஈய கப்பு வந்து எவ்வளோனாக்கா அஞ்சு ரியாலம்மா. நல்லா இருக்குது இந்த கப்பு. அதில் குட்டி கப்பு இருக்குது. இப்படி நிறைய இது வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபோர்க்கு இதெல்லாம் வெறும் எட்டு ரியாலு இந்த மாதிரி இது இருக்குது. பொதுவாக உங்களுக்கே தெரியும், ராமேஸை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. கத்தாரில் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. பட் அதர் கண்ட்ரியில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். கத்தாரில் உள்ளவங்க நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வெளியில் உள்ளவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு இந்த இந்த கத்தி இருக்குது பாருங்கள், பெரிய நம்ம வாட்டர் மெலன் இதெல்லாம் கட் பண்ணக்கூடிய கத்தி எவ்வளோனா இருபத்தி ஏழு ரியால் இது. சரிங்களா? இங்கெல்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. கத்தி தீட்டுற ஆரம் இப்படி நிறையா வெரைட்டிஸில் வந்து வச்சுருக்காங்க. இது என்னது அது? ஓ, துடுப்புங்க. நம்ம அந்த இது செ பெரிய நம்ம அந்த கஞ்சி இதுக்கு செய்கிறோம் அப்படின்னாக்கா அது இது எவ்வளோனா பதினெட்டா பதினெட்டா என்னமோ போட்டிருக்காங்க. ஆ இருங்க, நான் அதை நான் ரேட்டை பார்த்துறேன்னு. துடுப்பு எவ்வளோன்னு பத்து ரியாலுங்க. பரவாயில்லையே, பத்து ரியாலு போட்டிருக்காங்க துடுப்பு. அப்புறம் இஞ்சி இடிக்கிறது, இஞ்சி இடிக்கிறது எவ்வளவு ப்ரோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி இடிக்கிறது பத்தொம்பது ரியாலு. உட்டில் செஞ்சுருக்காங்க, அதுவும் உட்டு தான். அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி சட்டி, இந்த மாதிரி சோத்து சட்டி இதெல்லாம் வாங்கினா வாங்கிக்கலாம். இதெல்லாம் இருபது ரியாலு தான். இதில் சின்னது இருக்குதா ப்ரோ? நம்ம பேச்சுலர் வந்து சமைக்கிறது சின்னதும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ரேட்டில் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ வந்து பார்த்துக்கோங்க ஒன்ஸு. ஓகேவா?
அப்புறம் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் நம்ம ரமேஷ். ஓகேவா? அதுக்கப்புறம் பிரியாணி சட்டிகள் உங்களுக்கு எத்தனை என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் வந்து இருக்குது. ஸோ வாங்கிக்கிங்க. இந்த இருக்குது மஜ்பூஸ் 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 பிரியாணி இதுகெல்லாம் வந்து ச சாப்பிட்ற அந்த இது இதில் வந்து நூற்றி முப்பத்தொம்போது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் பிரியாணி சட்டி தான். நம்ம ரூமில் வந்து ஒரு பத்து பேர் இப்போ எட்டு பேர் நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னாக்கா இதில் வந்து நம்ம வந்து சமைச்சிக்கலாம். சின்னதாக இருக்குது, பெருசும் இருக்குது. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, அதோட ஆஹா பெருசு வந்து இருக்குது. அது ஒவ்வொரு இது ஒவ்வொரு ரேட்டில் இருக்குதுங்க. இந்த இருக்குது ஆறு ரியாலாமா, பரவாயில்ல. இந்த இது ஆறு ரியாலுக்கு கொடுக்குறாங்கன்னா உண்மையிலே வந்து வேறு லெவலு கைஸ். அலுமினியம் ஃபாயில் வந்து இது அலுமினியம் கண்டெய்னர்ஸ் வந்து ஒரு ரேட்டு போட்டிருக்காங்க. ஆனால் ரேட்டு ஒட்டலைன்னு நினைக்கிறேன். ரேட்டு இல்லை. அங்கே நம்ம கஸ்டமர் கேர் இவங்கள்ட்ட கேட்டோம்னாக்கா அவங்க வந்து சொல்லுவாங்க எவ்வளோன்னு. அப்படியே அந்த பக்கத்தில் பார்ப்போமா, டீ கப்பு. வா, இங்கே பாருங்கள், நாலு நாலு இது வெறும் பன்னெண்டு ரியால் தாங்க. ஒரு கீஸில் நா நாலு இது வச்சுருக்காங்க, பன்னெண்டு ரியால் தான். நம்ம நல்லா இருக்குதுல்ல இப்படியே ஒரு கீஸு பன்னெண்டு ரியாலுக்கு. முன்னாடி மூணு பீஸு ஒரு அது ஒரு ஒரு லைனு நாலு ரியாலுக்கு வாங்குவோம். இப்போ நாலு லைனு பன்னெண்டு ரியாலு. முன்னாடி ஒரு லைனு வந்து நாலு ரியாலுக்கு கொடுப்பாங்க. இப்போ நாலு லைனு பன்னெண்டு ரியாலுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு லைனு நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம வீட்டு கார்டன், நம்மளுடைய சொந்த யூஸ், ஓன் யூஸ் இதுகளுக்குரிய அனைத்து பொருட்களும் இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. வா, பரவாயில்ல, இது பத்து ரியாலுக்கு போட்டிருக்காங்க நம்ம கம்மு. இது நல்ல ஒரு ஒருத்த ஒருத்தான ஒரு இதுங்க. ஏன்னா இது வந்து முப்பது ரியாலு முப்பத்தஞ்சு ரியால் வர்ற இடத்துல இது வந்து பத்து ரியாலுக்கு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த இருக்குங்க மேலே இதே இது இருபத்தி மூணு ரியாலுக்கு. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, அப்படியே நான் எடுத்துக்கிட்டு கிளம்புறேன். பெரிய இந்த இதெல்லாம் ஒட்டைக்கிறதுக்கு உரிய அந்த இது வச்சுருக்காங்க. சரி, காற்றடிக்கிறது ஒரு ஆறு ரியாலா.
சரி, இப்போ நம்ம வந்து ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே போகலாமா? ரெண்டு பாட்டில் எடுக்கணும். ரெண்டு பாட்டில் எடுத்துகிட்டு அப்படியே நான் கிளம்புறேங்க. இங்கே இந்த இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே ஒன்று இருக்குது. ஸோ கைஸ், இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் ராமேஸில் போயிட்டு ரெண்டு பாட்டிலை மட்டும் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் தான். ஸோ நாளைக்கு வந்து எவ்வளோ பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு இருபது பாட்டிலு, முப்பது பாட்டிலு, இல்லை ஐம்பது பாட்டிலோ, அறுபது பாட்டிலோ, இல்லை நூறு பாட்டிலோ, நூற்றி இருபது பாட்டிலோ அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் வந்து எதுக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதில் இந்த கஹுவா பொடி, மஞ்சள் பொடி, மீன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து மஜ்பூஸ் பொடி, இந்த மாதிரி பொடி எல்லாத்தையுமே வந்து அதில் அடைச்சி ஒவ்வொரு வீட்டுக்காக இனி டெலிவரி பண்ணுவேன். நானும் பாயும் பண்ணுவோம், சரிங்களா? அது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வீட்டுக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம பண்ண வேண்டியது நம்மளுடைய வேலை. அவங்க கொடுப்பாங்க, நம்ம போய் பண்ணணும். சரி, நாளைக்கு உரிய இதை வந்து பார்ப்போம். அது போக நாளைக்கு வந்து கோழியும் முட்டையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்கனுடைய ப்ரெஸ்ட்டு பீஸ் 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 இருந்துச்சுன்னா அது வாங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் கையில் ஐநூறு ரியால் கொடுத்துருக்காங்க. அதை நான் எடுத்துக்கிட்டு காலையில் போகணும். அது போக வண்டி கழுகணும், வீடு கழுகணும், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது நாளைக்கு. நாளைக்கு ஒரு இதை நாளைக்கு பார்ப்போம். ஸோ மறக்காமல் நம்ம செய்தி வச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.